யோவான் 16:20. மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். நீங்க இப்போ அழுது புலம்பிட்டு இருக்கிறீங்க, ஆனா உலகத்துல இருக்கிறவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஏசப்பாவை தேடுற நான் எவ்வளவு கண்ணீர் வடிக்கிறேன், என் வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டம். ஆனா ஏசப்பாவை தேடாம ஏசப்பாவை அறிந்தும் உலகத்திற்கு பின்பாக ஓடிக்கொண்டிருக்கிறவங்க எவ்வளோ சந்தோஷமா இருக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையில எல்லாம் பிரச்சனையே இருக்காதா? நான் ஏசப்பா கூட எப்போ க்ளோஸ் ஆகணும்னு நினைச்சு அதிகமாய் ஜெபிக்க ஆரம்பிக்கிறேனோ, இந்த வேதத்தை எடுத்து வாசிக்க ஆரம்பிக்கிறேனோ, இல்லை ஏசப்பாவுடைய வார்த்தையை கேட்கணும்னு மெசேஜஸ் கேட்குற, சாங் கேட்குற, இப்படி ஏசப்பா கூட க்ளோஸ் ஆகணும்னு நான் எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் நல்லா தான் இருக்குது. ஆனால் அதை பண்ணிட்ட அப்புறம் பல மடங்கு ஒரு பாரமும் ஒரு கண்ணீரும் ஒரு கவலையும் என் மேலே வந்து உட்கார்ற மாதிரியே நான் ஃபீல் பண்ணுறேன். ஆனால் உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாம் எப்பவும் சந்தோஷமாக இருக்காங்க, ஜெபிக்க மாட்டேங்கிறாங்க, வேதம் வாசிக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க வாழ்க்கையில் மட்டும் எப்படி இவங்க இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாங்க, ஜாலியாக இருக்கிறாங்க, நான் மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறேன், ஏன் இப்படி அழுறேன், ஏன் இப்படி புலம்புறேன்? அநேக கேள்விகள் இப்படி உங்களுக்குள்ளே இருக்குல்ல. உங்களுக்கு ஒன்று சொல்லவா? நீங்கள் ஒரு மனுஷனை பார்க்குறீங்கல்ல, அவங்க வாழ்க்கையில் பிரச்சனையே இல்லை, எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னு. அவங்க வெளியே தான் அப்படி இருக்கிறாங்க. அவங்க ரூமுக்குள்ளே அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு உங்களுக்கு தெரியாதுங்க. ஆனால் ஒரு பிளெஸ்ஸிங் என்னன்னா, அவங்க கூட பேசுகிறதற்கோ அவங்களுக்கு ஆறுதல் சொல்லவோ யாரும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் அழுறீங்க, நீங்கள் புலம்புறீங்க, ஆனால் ஒவ்வொரு நாளும் நான் உனக்கு இருக்கிறேன், உன் வாழ்க்கை இப்படியே இருக்காது, உன் துக்கம் சந்தோஷமாக மாறும், உன் கவலைகளெல்லாம் முற்றிலுமாய் மாறும்னு உங்களை ஆறுதல் படுத்த, உங்களை தேற்ற ஏசப்பா இருக்கிறாங்க. அவருடைய வார்த்தை இருக்கிறது. இது எவ்வளோ பெரிய பிளெஸ்ஸிங்ல. ஆமாங்க, இந்த உலகத்துல நமக்கு உபத்திரவம் உண்டுன்னு தான் ஏசப்பா சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் நமக்கு உபத்திரவங்கள் இருந்துட்டு தான் இருக்கும். அப்போ இந்த உலகத்துல இருக்கிற வரைக்கும் நான் அழுதுட்டே தான் இருக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லைங்க. நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயமும் ஏசப்பா அதுல நம்ம தேறுதல் அடையும்படி தான் அனுமதிக்கிறார். என் பிள்ளை இதுல தேறணும், எப்பவும் அழுதுட்டே இருக்கக்கூடாது, புலம்பிட்டே இருக்கக்கூடாது. இப்படி ஒரு விஷயம் அவ வாழ்க்கையில நடக்கும்போது இந்த தூசியை உதறிட்டு அவ எழும்பணும், அவ அதுல சந்தோஷப்படணும், என்னை குறித்து சாட்சி கொடுக்கணும். ஒரு கஷ்டம் வருதா, இதை என் அப்பா எனக்கு அனுமதிச்சாருன்னு சந்தோஷமா அதை ஏற்றுக்கணும், அதை ஜெயிக்கணும். அந்த கவலையை, அந்த கண்ணீரை என் மக ஜெயிக்கணும், என் பிள்ளை ஜெயிக்கணும்னு ஏசப்பா விரும்புகிறாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம வாழ்க்கையில வருகிற துன்பங்கள், கஷ்டங்கள், துக்கங்கள், அதில் அப்படியே அழுதுட்டு புலம்பிட்டே இருக்கிறவர்களா இல்லாம அதை உதறி தள்ளிட்டு எழும்பி அந்த பாதையில போயிட்டு இருக்கிற அநேகருக்கு ஆறுதலாக மாறணும். உங்க துக்கம் கண்டிப்பா சந்தோஷமாக மாறும். இந்த உலகத்திலேயே கர்த்தர் உங்களை சாட்சியாக வைப்பார். நீங்க அதிகமாக ஏசப்பா கூட சேரும்போது உங்களுக்கு அதிகமான பிரச்சனை வருதுன்னா, உங்க ஜெபத்துல, உங்க வேத வாசிப்புல பெரிய வல்லமை இருக்குங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. நீங்க ஜெபிக்க ஆரம்பிக்கும் போதே, உங்க வேதத்தை நீங்க எடுத்து வாசிக்க ஆரம்பிக்கும் போதே சாத்தானுக்கு அங்க ஏதோ பண்ணுது. அதனால தான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணும்படி உங்களிடத்துல வந்து என்னெல்லாமோ செஞ்சு உங்களை ஏசப்பாவை விட்டு பிரிக்கணும்னு திட்டம் போடுறான். அதுக்கு நம்ம இடம் கொடுக்க வேண்டாம். இவ்வளோ நாள் நம்ம இடம் கொடுத்துட்டோம், இனிமே நம்ம அந்த தவறை செய்யக்கூடாது. எந்த அளவுக்கு பிரச்சனை அதிகமாய் வருதோ அந்த அளவுக்கு ஏசப்பாவை நம்ம தேட போகிறோம். அந்த சூழ்நிலையில நம்மளால ஜெபிக்க முடியாம இருக்கலாம், வேதத்தை எடுத்து வாசிக்க முடியாம இருக்கலாம். ஆனா அந்த நேரத்துல நம்ம கண்ணுலேருந்து கண்ணீர் வருது, துக்கம் அப்படியே மனசு அப்படியே அழுத்துது. அந்த டைம்ல கூட நம்ம கண்ணுலேருந்து கண்ணீர் வரும்போது கூட, ஏசப்பா இதை நீங்க அனுமதிச்சனால தான் என் வாழ்க்கையில நடந்துச்சு, இதை நான் சந்தோஷமா ஏற்றுக்கிறேன், ஆனா இது இப்படியே என் வாழ்க்கையில இருக்க போறதில்ல, உன் துக்கம் சந்தோஷமாக மாறும்னு சொன்னீங்களே, இந்த துக்கம் என் வாழ்க்கையில சீக்கிரத்துல சந்தோஷமாக மாறப்போகுது, என் வாழ்க்கைய நீங்க பொறுப்பெடுக்க போறீங்க, என்னை அழுத்துகிற இந்த துக்கத்தை சந்தோஷமா நீங்க மாற்ற போறீங்க, இந்த பாரத்தை உங்களிடத்துல நான் இறக்கி வைக்கிறேன்னு நீங்க சொல்ல போறீங்க. உங்க துக்கம் சந்தோஷமாக மாறும். அண்ட் இந்த உலகத்துல நம்ம வாழுகிற இந்த வாழ்க்கையிலையும் கூட நம்மளை சந்தோஷப்படுத்திட்டு அப்படியே எல்லாம் விட்டுற மாட்டாரு. பரலோகத்துக்கு சொந்தக்காரர்களாய் நம்மை மாற்றுகிறார். நம்மளை ஒவ்வொரு நாளும் ஏசப்பா நம்மளை ட்ரெயின் பண்றாங்க. எதுக்கு தெரியுமா?
பரலோகத்துக்கு நம்ம போய் சேருகிறதற்காக. அவர் பரிசுத்தர், அதனால நம்மளை பரிசுத்தப்படுத்தும்படி தான் ஏசப்பா முயற்சி எடுத்துட்டே இருக்கிறாங்க. நாமளும் பரிசுத்தப்படலாம், பரலோகத்துக்கு சொந்தக்காரர்களாய் நம்ம மாறலாம். பரலோகத்துல அவ்வளோ சந்தோஷங்க, அவ்வளோ சமாதானம், துக்கமே இல்லை, கண்ணீரே இல்லை. ஆமா, அதற்கு சொந்தக்காரர்களாய் பரலோகத்தை சுதந்திரிக்க தான் ஏசப்பா நம்மளை ட்ரெயின் பண்றாங்க. அதுக்கு அவரோட நாமளும் இணைந்து விட வேண்டியதெல்லாம் விட்டுட்டு, அவாய்ட் பண்ண வேண்டியதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு பரிசுத்தத்தின் மேல பரிசுத்தத்தை அடையலாம். ஏசப்பா நம்மளை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இன்னைக்கு நீங்க போயிட்டு இருக்கிற இந்த அழுகை, இந்த புலம்பல் நிரந்தரம் இல்லைங்க. உங்க துக்கம் நிரந்தரம் இல்லை. உங்க துக்கம் சந்தோஷமாக மாறும்னு ஏசப்பா வாக்கு கொடுக்குறாங்க. நீங்க போயிட்டு இருக்கிற அந்த கடினமான பாதையை பார்த்து பேசுங்க. இது என்னை அழிப்பதற்காக அல்ல. நான் அழியணும்னா எத்தனையோ பிரச்சனைகள் என் வாழ்க்கையில வந்திருக்கு, அப்போவே நான் அழிஞ்சு போயிருக்கணும். ஆனா இன்னைக்கும் நான் உயிரோட இருக்கிறேன். நான் இல்லை, ஏசப்பா என்னை உயிரோட வச்சிருக்கிறாங்கன்னா இந்த உலகத்துல சாட்சியாக நிறுத்துவதற்காக தான். என் துக்கம் சந்தோஷமாக மாறும். துக்கத்துல இருக்கிற அநேகரை சந்தோஷப்படுத்துகிற, மகிழ்விக்கிற ஒரு பிள்ளையாதான் கர்த்தர் என்னை மாற்றுவார். அதுக்கு தான் ஏசப்பா என்னை ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கிறாங்க. முடிவில் துக்கமே இல்லாத, அழுகையே இல்லாத பரலோகத்திற்கு என்னை கொண்டு போய் சேர்ப்பார். அநேகரை கொண்டு போய் சேர்க்கும்படி கர்த்தர் என்னை உருவாக்குகிறார். இந்த பாதையில என்னை நான் அர்ப்பணிக்கிறேன்னு அப்படியே சரண்டர் பண்ணுங்க. ஆவியானவரே என்னை நீங்க ஆளுகை செய்யுங்கன்னு ஆவியானவரிடத்துல உங்களை முழுவதுமாய் ஒப்பு கொடுங்க. பரிசுத்த ஆவியானவர் உங்களுடைய சிந்தனைய, உங்களுடைய கண்ணை, உங்களுடைய பேச்சு, மூச்சு, நீங்க கைகள் செய்கிற வேலை, உங்க கால்கள் போகிற இடங்கள் எல்லாவற்றையும் ஆவியானவர் பொறுப்பெடுப்பாராக. ஆமேன். Have a blessed day. God bless you.